தட்டைப்பயிறு போட்ட ஒரு கீரை வடையும் காராமணி சுரக்காய் போட்ட ஒரு குழம்பும் செஞ்சுருக்கேன். கிராமத்தில் இந்த ரெண்டுமே அந்த காலத்தில் செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ அங்கே கூட மறந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த குழம்பு மட்டும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இந்த கீரை வடை, காராமணி போட்ட கீரை வடை அருமையாக இருக்குங்க. சாப்பிடும் போது செம்மையாக இருக்கும். அது முதல்ல நான் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம், நான் சொல்லித்தரேன். இப்போ நான் கீரை எடுத்துக்கிட்டேன். அரைக்கீரை தாங்க பெஸ்ட்டு வடைக்கெல்லாம். அதனால் நான் அரைக்கீரை எடுத்துக்கிட்டேன். காராமணி பாருங்கள், மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். குழம்பு கூட தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து தண்ணி வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்கணும். காராமணிங்கிறதுனால நைஸாக அரைச்சா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. காராமணியாக என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஆனால் நம்ம கொர கொரப்பாக அரைக்கும்போது அதோடைய டேஸ்ட்டு நல்லா நமக்கு தெரியும். இதுக்கு இஞ்சி பூண்டு தேவையான அளவு போட்டிருக்கேங்க. ஒரு பீஸ் அளவு, விரல் அளவு இஞ்சியும் அஞ்சாறு பல் பூண்டும் சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இதுக்கு மிளகும் சீரகமும் நான் வறுத்துட்டு அதில் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா சீரகமும் மிளகும் கொஞ்சம் கசப்பு தட்டும் சாப்பிடும்போது. இது இடித்து தான் நான் போட போகிறேன், கல்லில் தான் இடிக்க போகிறேன். அதனால் நான் இப்போது அது நான் வந்து இப்போது போடலான்னு ஞாபகம் மறதியாக வந்துடுச்சு. இப்போ நான் கல்லில் இடித்து வச்சுருக்கேன் அதை. இப்போ நான் பாருங்கள், அரைச்ச விழுதை இதில் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டேன். இப்போது வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியாச்சு. க இதுக்கு வந்து வரமிளகா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வரமிளகா போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகாவை விட இதுக்கு வரமிளகா தான் பெஸ்ட்டு. இப்போ நான் பாருங்கள், இடித்து வச்ச சீரகம் மிளகு இதில் சேர்த்திட்டேங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா முதல்ல இது கலந்து விட்டுறணும். உப்பு போட்டு நல்லா உப்பு தூள் உப்பு தான் போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம நல்லா பொடி பொடியாக நறுக்குன கீரையை இதில் ஆட் பண்ணணும். இதெல்லாம் கலந்து விட்ட பிறகு தான் நம்ம ஆட் பண்ணணும். எல்லாம் ஒன்றா போட்டு ஆட் பண்ணோம்னா அந்த கீரை நசுங்கி அது ஒரு டேஸ்ட்டுக்கு வந்துடும். அதனால் நம்ம அந்த பொடி பொடியாக இருக்கும்போ இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், அது நல்லா கலந்து விட்ட பிறகு கீரையும் அது போட்டு நல்லா ஓரளவு நம்ம பிரட்டி விட்டுருக்கோம். இப்போ நான் கடலை மாவு பைண்டிங்காக கடலை மாவு போட்டிருக்கேன். கடலை மாவு போடுறதுனால எந்த டேஸ்ட்டுக்கும் குறைவே ஏற்படாது, நல்லாயிருக்கும். ஏன்னா இது பைண்டிங் ஆகாது இந்த தட்டைப்பயிறு. அதனால் கொஞ்சமாக நம்ம கடலை மாவு சேர்த்தி தான் ஆகணும். உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கடலை மாவு டேஸ்ட்டே நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நான் எல்லாமே உருண்டை பிடிச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தட்டைப்பயிரில் நிறைய கால்சியம் சத்து, மினரல்ஸ் அதிகமாக குமிஞ்சு கிடக்குது. அது வந்து நிறைய பேர் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக அருமையாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நான் தட்டில் தான் தட்டி வச்சுக்கிட்டேன். ஒரு கையில் நான் செல்லை நான் கையில் வச்சுட்டே நான் வீடியோ எடுக்கிறதுனால நான் இப்படி தட்டிலேயே தட்டி இதில் போட்டாச்சு. ரெண்டு வடை மட்டும் சீக்கிரமாக வெந்துச்சு. அதை நான் எடுக்க போகிறேன். பாருங்க, அப்படியே நல்லா இருக்குது. முருவலாக உள்ளே சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதோடைய டேஸ்ட்டே என்னன்னு சொல்ல முடியாது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம நார்மலாக செய்கிற பருப்பு வடை இருக்குது பாருங்கள், அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி வடையை செஞ்சு பாருங்களேன், அந்த வடையை விட இந்த வடை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கீரை போட்டு செஞ்சிங்களான்னா உடம்புக்கும் நல்லது. இப்போது கீ வடை செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் குழம்பு செய்ய போகிறேன். சீக்கிரமாக குயிக்காக பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி பாருங்கள். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு ஊற வச்ச தட்டைப்பயிரை போட்டுட்டேன். கட் பண்ணி வச்ச அந்த சுரக்காயும் போட்டு தக்காளி பழமும் போட்டு பூண்டும் போட்டாச்சு. இப்போ வந்து உப்பே போடாமல் நம்ம மூடி வச்சு வேக வச்சிடணுங்க. இப்போ அது வெந்துட்டுருக்கட்டும் ஒரு பக்கம். அது ஒரு நாலு விசில் இருந்தால் போதும். இப்போ நான் தேங்காய் கட் பண்ணி வச்ச தேங்காய், புளி, அவ்வளோதாங்க. இதுக்கு எதுவுமே தேவையில்லை. புளி வந்து இப்படி ஊற வச்சு நம்ம அரைச்சிக்கிட்டா வேஸ்ட் ஆகாது புளியெல்லாம். அதனால தான் நான் இப்படி ஊற வச்சு இதிலே போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதில் இருக்கிற எல்லாமே வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கேன். இதில் இருக்கிற நார் எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ நான் அரைச்சி வச்சுட்டேன் ஒரு பக்கம். பாருங்கள், வெந்துருச்சு. ஒரு நாலு விசிலுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம குழம்பு தூள் அல்லது சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணாங்க, அது காட்ட முடியல. உப்பு, இதுக்கு கல் உப்பு நான் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்படி கு குக்கர்லேயே நான் வேக வச்சது அப்படியே எல்லாமே கலந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். டக்குன்னு கலந்து விட்ட பிறகு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ தேங்காய் தேங்காவும் இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், அது சாரி சாம்பார் தூளெல்லாம் நம்ம கலந்துட்டோம் இல்லைங்களா. அதுக்கு பிறகு நம்ம தேங்காவும் அரைச்சது இதில் சேர்த்த வேண்டியது தான். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி, ரெண்டு மூணு கொதி, அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே நான் ஒரு பக்கம் தாளிப்புக்கு ரெடி பண்ணிட்டேங்க. வெங்காயம், வரமிளகா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் வரமிளகா போட்டால், கருவேப்பிலெல்லாம் போட்டு பிறகு வெந்தயம் நடுவில் பாருங்கள் அப்படி குழி பண்ணி வெ வெந்தயம் போட்டேன். மறந்து போயிட்டேன் முதல்ல போடுறதுக்கு, அதனால் வெந்தயம் போட்டேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வடகமும் கொஞ்சமாக கடைசியில் போடணும். வடகம் எப்போவுமே முதலே போட்டால் நல்லா தீஞ்சு போயிடும். அது கலரே தீஞ்சல் கலராக இருக்கிறதுனால நம்ம முதல் கடைசியாக தான் போடணும். இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம குழம்புல இதை கலந்துடலாங்க. அவ்வளோதாங்க, சீக்கிரமாக பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் நம்ம கட் பண்ணுறது கொஞ்சம் வேறு டைமாக இருக்கலாம், ஆனால் இது செய்கிறது நான் பத்து நிமிஷம்னு சொன்னேன், அதாவது குழம்ப சொன்னேன். தட்டைப்பயிரில் அளவுக்கு அதிகமாக சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் இத்தனையும் நம் உடலுக்கு தேவைத்தான். அதனால் இந்த தட்டைப்பயிரை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்திக்கலாம். அதுவும் இப்படி வடை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வடையில் நம்ம கீரை சேர்த்ததுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சும் போயிடும், ஹெல்த்துக்கும் நல்லதாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முக்கியமாக ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.